சொல்றேன். நானும் சொல்றேன்.
கேப்பீங்க, கேட்க மாட்டீங்க.
இல்ல, நானும் சொல்றேன். அதான் யாருன்னு சொல்றேன் நான். ரவுடின்னு இல்லைங்க. அப்புறம் நீ வா போன்னு பேசுறாரு உங்க ஆளு.
நாலு பேர் அடியாளா அப்ப நாங்க?
இப்ப நீங்க எப்படி பேசுறீங்க?
நீங்க எப்படி பேசுறீங்க?
நான் மரியாதையா தான் தம்பி பேசுறேன்.
நாலு பேர்னா என்ன? அதுக்கு
சொல்லுங்க, நாலு பேர் என்ன?
சரிங்க, இருங்க,
நாலு பேர்னா என்ன?
நாலு பேர்னா அடியாள் தாங்க.
என்ன அடியாளு?
நான் ஒருத்தன் தாங்க வந்திருக்கிறேன்.
ஒருத்தன் வந்தா
என்ன ஒருத்தன் வந்து நான் ரவுடியா பேசிட்டு இருக்கிறேன்? தன்மையா பேசிட்டு இருக்கிறேன் நான்.
நாங்களும் தன்மையா.
என்ன தன்மை? நீ வா போகிறது தன்மையா?
எது? நீ வந்து என்ன கேட்ட?
என்ன கேட்ட?
என்ன கேட்ட இங்க என்ன கேட்டீங்க இப்ப?
என்ன கேட்டேன்? ஏங்க, எந்த ஃபைனான்சியல் கேட்டேன்?
கேட்டுக்கிறேன்ப்பா.
கேட்கலாமா வேண்டாமா?
அண்ணா, சார், இருங்க சார்.
ஒரே நிமிஷம். நீங்க ரோட்ல போறீங்க, சரியா? ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு ஊருக்குள்ள வந்தோம், பிரச்சனைன்னும் போது நம்ம கேட்கதான் செய்யும். பொது மனுஷன் கேட்கலாமா கேட்க கூடாது?
என்ன பிரச்சனை?
நீங்களே வந்து கேட்டாலும் நான் சொல்லுவேங்க. இப்ப நீங்க யாருன்னு கேளுங்க, நான் சொல்றேன். நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னா அப்புறம் நான் தெரியும், அதனாலதான் கேட்க மாட்டேங்கிறீங்க. அம்மா, நீங்க சொல்லுங்கம்மா, என்னன்னு சொல்லுங்க.
நானே மேடம் பேரு தான் நின்னுட்டு இருந்தா கேட்டேன். இவங்க எப்ப தெரியும் கேக்குறாங்க. நம்ம வருஷம் எனக்கு தெரியுமா தெரியாதுங்களா? எங்க வீட்டுக்காரர் வந்து பிடிச்சி முன்னாடி தான் எங்களுக்கு தெரியும், அங்க வேலைக்கு வந்து தெரியும் எங்களுக்கு. அங்கெல்லாம் சுத்திட்டு இருப்பீங்க மேடம், நம்ம வருஷம் எனக்கு தெரியும். நேற்று நாங்க செட்டி வந்து நின்றுது 8 மணிக்கு. ஏன் முன்னாடி இங்க நிக்கிறேன், எனக்கு நிப்பாட்டி கேட்டாங்க. நீங்க மேடம் இறங்க பண்ணி அக்கா வீட்டுக்கு இறந்துட்டு பீளமேடு போயிட்டு வந்து நான் பேசிட்டு இருந்தோம். பேசும்போது தம்பி போன் பண்ண, தம்பி நான் காலையில் கட்டி விடுறேன், கட்டி சொன்னா இப்ப எனக்கு பணம் கட்டி ஆகணும், இப்ப பணம் கட்டணும். அண்ணா, தம்பி நான் காலையில் கட்டி விடுறேன், இப்ப காசு ஆகலப்பா. நான் தம்பி தான் நான் கூப்பிட்டு தம்பி மரியாதை யாரும் சீக்கிரம் பேச மாட்டேன், யாருமே சீக்கிரம் பேச மாட்டேன்.
பேச சார், பேச.
நான் இருக்கிற பணம்
எதுக்கு நீ சும்மா கூப்பிட்டு இருக்க? என்ன?
தம்பி சும்மா போன் பண்ண தம்பி சொன்னேன். நான் எப்பயும் போன் அப்படியே நான் சத்தமா தான் பேசுவேன். போன் சத்தமா தான் நான் பேசுவேன் எல்லாத்துக்குமே. இங்க நான் போன் பேச அந்த அக்கா எல்லாத்தையும் கேட்டுப்பேன் நான் போன் பேசுறது.
நீங்க எல்லாம் வந்து இருங்க ஒரு நிமிஷம்.
நானே சொல்றேன் சரிங்களா? சம்பந்தமே இல்லாத எதுக்கு அந்த அம்மா உள்ள ஊடால வரணும்?
8 மணிக்கு யார் போன் பண்றாங்க?
தம்பி, ஊடால வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. நீங்க இல்ல, இல்ல.
ஒரே நிமிஷம்.
அது correct.
வாரம் 6 மணி
இங்க பாருங்க, நீங்க வந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து பொறுப்பா இருக்கிற ஆளு, ஒரு மேனேஜரா இருக்கிறீங்க, ஒரு பொறுப்புல இருக்கிற ஆளு, உங்களுக்கு தெரியுமில்ல, 8 மணிக்கு மேல கூப்பிடக்கூடாது. காலையில நீங்க இதே வந்து காலையில வந்து பார்த்து பேச பேசிட்டு போக வேண்டியதுதானே?
பொறுப்புல இருக்கிற ஆளு, அந்த அம்மா பேசுறப்ப கரெக்டா பேசிட்டு
ஒரே ஒரு வார்த்தை அந்த அம்மா காலையில வரணும்னா பிரச்சனையே கிடையாது. இப்ப அந்த அம்மா தேவையில்லாம ஊடால பூந்து பேசுனது
ஏங்க ஊடால நீங்க வந்து மயிரப்படுவீங்களா?
யாரு?
நீ வா போன்னு பேசுறது தானே பேசுனாங்க.
வந்தாலும்
தம்பி பேசுனா அப்படி, அண்ணா, தம்பி பேசுனா அப்படி. ஃபர்ஸ்ட் மரியாதை கொடுத்து பேசுமா, மரியாதை பேசணும், மரியாதை இத்தனை நாள் ஆச்சு, நான் வா போன்னு பேசிருப்பேன் உங்களை எல்லாம்.
ஒரு நிமிஷம்மா. இல்ல, இல்ல, நான் வந்து எடுத்ததுமே உங்களை
எனக்கு சிரிச்சா பேச தெரியாது.
நானே சொல்றேன்.
அண்ணா தான் கூப்பிடுறேன் உங்களை எல்லாம் நானு.
ஒரு நிமிஷம்.
இப்ப அவரு காலையில பேசினாரா, என்ன சார் பேசிருப்பேனா? நீங்க பேசுனாங்க,
போய் கம்ப்ளைண்ட் கொடு.
நான் ஒரே நிமிஷமா எடுத்ததுமே வந்து இப்ப அவர் சொன்ன மாதிரி
தம்பி கொஞ்சம் ரொம்ப
அந்த அம்மா.